அப்பா சொல்லாரியா அப்பா வேல பாத்துட்டு இருக்கீங்க போல அப்பா எனக்கு சிங்கப்பூர் போணும்பா சிங்கப்பூர்ல யுனிவர்சல் ஸ்டுடியோ அங்க கார்ட்டூன் கேரக்டர்ஸ் இருப்பாங்க ரோலர் கோஸ்டர்லாம் இருக்கும் அதுக்கு அப்புறம் அங்க நிறைய இருக்கும் பா பா ஷோஸ்லாம் போடுறாங்க பா மம்மி ரைட்ஸ்லாம் அசத்துமா பா ப்ளீஸ் பா போலாம் ஸ்டுடியோவா ம் யோசி சொல்றமா போ

முருகா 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 என்ன பண்ணிட்டு இருக்க சாமி கும்பிட்டு இருக்க சாமி கும்புரியா இல்ல சர்க்கஸ் காட்டிக்கிட்டு இருக்கியா மேல இங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கோ அப்படி எல்லாம் பேசாத அப்பன் முருகன் முருகரா ஒன்னும் புரியலையே நீங்க வா வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு துணை இல்லை மனமே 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 முருகன் பாட்டு வேற வருஷன்ல இருக்கு இது மலேசியன் வருஷன் மேலங்கிலும் இறங்குற மலேசியன் முருகன் பாட்டு பாடுற என்ன கதை உண்டு பட்டுக்கேவில் இருக்க முருகனை பாக்கணும்னா இத்தனை படிக்கட்டு ஏறி போய் தான் அப்பன் முருகனை பார்க்கணும் அதனால தான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் பட்டுக்கேவா மலேசியன் முருகன் கோயிலா

என் பயாலஜிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா ப்ளீஸ் பா கூட்டிட்டு போங்கப்பா ப்ளீஸ் பா எனக்காகவா கேட்குறேன் அந்த பச்சை மண்ணுக்காக கேட்குறேன் நாங்கள் ரெண்டு பேரும் படித்து பயாலஜியில் நல்லா மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்ப்பா சரி நான் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிறேன் அப்புறமா சொல்கிறேன் நீங்கள் போங்க அப்பா அப்பா